ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லை. எனக்கு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்வலி. பல்லு வலின்னா என்னால் வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடம் பார்த்திங்கன்னா சுர்ருன்னுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல சொத்த பல் வந்து உள்ள இங்கே மேலே அந்த இடத்துல சொத்த பல் வந்து அது வந்து ஓட்டை அப்படியே அரிச்சிருச்சு. நானும் அதை விட்டுட்டேன். சரி ஓட்டை இருக்குது, அது எப்படியோ சரியாகிற அன்னைக்கு சரியாகட்டுன்னு விட்டுட்டேன். ரொம்ப நாளாக வலி இல்லை. அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அவங்க எனக்கு பல்லு வலி, அதனால் பல்லு பிடுங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. அப்போ நான் நினச்சேன், ஐயோ நம்மளுக்கும் ஒரு பல்லு வலி இருக்குது, ஆனால் வராமல் இருக்குது அப்படின்னு மனசில் தாங்க நான் நினச்சேன். நினச்சது தான் என்னமோ பல்லு வலி வந்துட்டு அதில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதனால் சரி இனிமேல் பல்லை பிடுங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏற்கனவே இங்கே ஒரு பல்லை பிடுங்கி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்ல விழுந்த மாதிரி இருக்கும். இங்கே பிடுங்கிட்டோன்னா அப்புறம் இங்கேயும் பல்ல விழுந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அடைக்கலாமா, அதை பிடுங்கி எடுத்துடலாமா, சரி ஊருக்கு இந்த மாதம் லாஸ்ட்டு போகிறோம், அப்போ நம்ம பிடுங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அப்படியே இருந்தேன். இருந்தாலும் எனக்கு அந்த வலி என்னால் தாங்கவே முடியல. உடனே சரி ஒரு அக்கா எனக்கு அருமையான யோசனை சொன்னாங்க. அதை தான் நான் அன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி என் பல்லு வலி குணமாச்சோ அதே மாதிரி நீங்கள் யாரும் பல்லு வலியில் இருந்தீங்க அப்படின்னா இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரியா? ஒரு சின்ன மருந்து தான், அற்ப மருந்தில் சோமாக்கிடலாம். அனாவசரமாக போட்டு பல்லாஸ்பத்திரிக்கு போய் காசை கொடுத்து செலவு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கும் பல்லு வலின்னா இதை ஷேர் பண்ணி காமிங்க. சரியா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, இந்த பூண்டு இருக்குல்ல, பூண்டை ஒரு நாலு பல்லு எடுத்துக்கோங்க. அதை இது நல்லா அந்த தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு பூண்டில் நாலு பல், நீங்கள் ஒரு நாலு அஞ்சு பல்லுனாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற விதமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு பல் எடுத்திருக்கேன். அதில் நல்லா அந்த தோலை இப்படி கத்தி வச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை ஒரு குட்டி உரல், உங்கள்கிட்ட குட்டி உரல் இருந்துச்சுன்னா, என்கிட்ட குட்டி உரல் இருக்குது. இந்த உரலில் அப்படி போட்டு நல்லா இடிச்சிருங்க. சரியா? நல்லா மை போல் இடிச்சிருங்க. அழகாக இருக்குல்ல இந்த குட்டி உரல்? உங்ககிட்ட இதே மாதிரி குட்டி உரல் இருந்துச்சுன்னா போட்டு இடிங்க. ஏன்னா மிக்சியில் போட்டு இடித்தா நம்ம கொஞ்சோண்டு தானே இடிக்கும், அதனால் இடிப்படாது. அதனால் இதே மாதிரி உரல் இருந்தால் உரலில் போட்டு இடிங்க. இல்லைன்னா அம்மி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்மியில் போட்டு கூட நீங்கள் லைட்டாக தட்டிக்கலாம். இல்லையா அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கண்ணாடி தாள் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி தாளில் இந்த ரெண்டு மூணு பூண்டு, அந்த பூண்டு நாலு பல் பூண்டை எடுத்து போட்டு ஏதோ ஒரு கல்லை எதையாவது வச்சு நீங்கள் அதை இடிச்சுக்கோங்க. எனக்கு ராத்திரி நேரம் பற்றியில் ராத்திரி நம்மளுக்கு அந்த ராத்திரி பத்து மணிக்கு மேலே தான் அந்த பல்லு வலி வருது. வந்துச்சுன்னா ஐயையோ என்ன பண்ணேன்னு தெரில. நானும் ஒரு வாரமாக என்ன பண்ணேன்னா, அந்த லவங்கம் இருக்குல்ல, கிராம்பு, அதை தான் வச்சு வச்சு பார்த்தேன். அது செட் ஆன மாதிரியே இல்லை. இது வந்து எனக்கு செட் ஆனதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இதை இப்படி எடுத்து வச்சுட்டு இப்போ நல்லா நல்லா இடிபட்டுட்டு இடித்ததை இப்படி நம்ம கையில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த கையில் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துட்டு மஞ்சள் தூள் இருக்குல்ல, மஞ்சள் தூளை லைட்டாக, நீங்கள் மஞ்சள் தூள் காமிக்கணும்னு நான் டப்பாவில் இருந்து எடுக்கல, இது மஞ்சள் பொடி. அதை லைட்டாக எடுத்து போட்டு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தான். அதை இப்படி எடுத்துட்டு அதை நல்லா இப்படி மஞ்சளை நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணணும். அந்த மஞ்சள் வந்து அந்த பூண்டு அரைச்ச பூண்டில் நல்லா இப்படி வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பஞ்சு இருக்குல்ல வீட்டில், காட்டன் பஞ்சு, அந்த பஞ்சு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அந்த பல்லு அளவுக்கு ம் நான் இவ்வளோ பஞ்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா இப்படி பண்ணிக்கணும். நல்லா ரவுண்டு பண்ணிவிட்டு இந்த இந்த பூண்டு பல் நம்ம இடித்து வச்சோம்ல, அது இதில் படுற மாதிரி, இதை பட்டு அந்த பல்லில் படுற மாதிரி நீங்கள் இப்படி வைக்கணும், சரியா? இதுதான் இதுதான் பல்லில் படணும் இந்த பூண்டு. இது சுற்றி நம்மளுக்கு அந்த கா அது வச்ச உடனே காரமாக இருக்குல்ல, அதெல்லாம் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பஞ்சு. சப்போஸ் நீங்கள் பஞ்சு இல்லை வீட்டில், ராத்திரி நேரம் நான் எங்கே போய் பஞ்சை தேடுவேன் அப்படின்னு நினச்சியல்னா, உங்கள் வீட்டில் துணி, காட்டன் துணி இல்லை வெள்ளை துணி, ஏதோ ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. அதுனா கூட ஓகே. அதை வச்சு இப்படி நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. அப்படி ரவுண்டு பண்ணிவிட்டு இது இது மட்டும்தான் அந்த பல்லில் படணும், சரியா? அப்படி வச்சு அந்த பல்லு நீங்கள் எந்த பல்லில் இருக்கோ அந்த பல்லுக்கு நேராக அப்படி கடிச்சிக்கோங்க. அப்படி கடிச்சே வச்சுருக்கணும், சரியா? இப்போ எனக்கு பல்லு வலி போயிட்டு உங்களுக்காக நான் கடிச்சே வச்சுருக்கேன். இப்படி கடித்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடித்து வச்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அது அப்படியே உமிழ் நீர் வந்துக்கிட்டே இருக்கும், எச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் துப்பிடணும். அதை உழுங்கிராதீங்க. உழு உழுங்குனீங்க அப்படின்னா அது அந்த காரம் அப்படியே நெஞ்சுக்குள்ளே போய் எரிய ஆரம்பிச்சிரும். தயவுசெய்து அதை நீங்கள் துப்பிருங்க, உ உழுங்கிராதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கே இந்த இப்போ எச்சி வர ஆரம்பிச்சிட்டு, அது அப்படியே வைக்க வச்ச உடனே அது சுர்ருன்னு போய் அந்த இடத்துல பிடிக்கும். பிடிச்ச உடனே அப்படியே எச்சி வர ஆரம்பிக்கும். எச்சி வரும்போது என்ன பண்ணுங்க, ஒரு சிரட்டை. ஏன்னா நம்ம அந்த எச்சை வந்து நல்லா பாத்திரத்தில் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ராத்திரி வந்து நம்ம வெளியே போய் போய் துப்பிட்டு இருக்க முடியாதுல்ல.
அதனால இல்லை வாஷ் வா வாஷ் பேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் துப்பலாம். இல்லைன்னா ஒரு சரட்டை எடுத்துடுங்க. நான் சரட்டையை தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா ராத்திரி எனக்கு பல்லு வலி வந்தது பதினோரு மணி. என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு சரட்டையை தான் பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே துப்பி துப்பி நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பல்லு வலி அந்த சுருன்னுட்டு அது போய் பட்டோடனே எரியும், உங்களுக்கு பயங்கரமாக எரியும். அந்த எரிஞ்சு அப்படியே டோட்டலாக அந்த வலியே இல்லாமல் போயிடும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. எனக்கு அப்படி இருந்து நான் செ நான் எனக்கு நல்லா ஆனதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. உடனே நீங்கள் இன்னைக்கு மட்டும் செஞ்சுட்டு போதும்னு அப்படின்னுட்டு விட்டுறக்கூடாது. நாளைக்கும் அதே மாதிரி வலி வரும். நாளைக்கும் நீங்கள் அதே மாதிரி செய்யணும், நாளன்னைக்கும் செய்யணும். ஒரு மூணு நாள் தொடர்ந்து அதே மாதிரி பண்ணுங்க. கரெக்டாக அந்த டைம் டைமுக்கு வலி வரதான் செய்யும். இதே மாதிரி மூணு நாள் விட்டுறக்கூடாது. ஒரே நாளில் விட்டுறாதீங்க. மூணு நாள் தொடர்ந்து பண்ணுங்க. மூணாம் நாளுக்கு பிறகு நாலாம் நாள் நீங்கள் செய்யவே வேண்டாம். தன்னால சரியாரு. எனக்கு சரி பண்ணி சரியாச்சு. அதை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். நீங்களும் நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு, இது நல்லா ஆயிட்டு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கதையே சொல்லிகிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கல. அதனால இடையில இடையில இந்த மாதிரி எனக்கு எது எதுலாம் பிடிச்சி சரியாச்சு அப்படின்னா தான் நான் உங்களுக்கு போடுவேன். அதே மாதிரி சமையல்லையும் எனக்கு பிடிச்ச சமையல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு போர் அடிக்கிக்கா கதையே சொல்லிகிட்டு இருக்கீங்க, டிஃப்ரெண்ட்டாக வாங்க அப்படிங்கிறீங்க. அதனால இன்னைக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க யாருக்காவது பல்லு வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இது எனக்கு சரியாச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay, bye.